இந்த என்ட்ரன்ஸே ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படின்னா நம்ம பெருமாளோட எல்லா அவதாரம் கொண்ட கதவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இந்த சொர்க்க வாசல் டைமில் நம்ம போவோம்ல, வைகுண்டத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே சூப்பராக. ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கோயில்கிட்ட தான் போகிறோம். காலையிலே வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி மண்டே. ஸோ காலையிலேயே டெம்பிள் கிட்ட வந்தாச்சு. ரெண்டு நாளாக அங்கே தான் இருக்கேன். லாஸ்ட் டே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கிட்ட போயிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா வந்து மண்டே இன்றைக்கி ஜூன் ரெண்டாம் தேதி நம்ம வந்து ராமர் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் வந்து கும்பாபிஷேகம் முக்கியமான நாள்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் காலையிலேயே வந்துட்டேன். இந்த செட்டப் பயங்கரமாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம வைகுண்டத்துக்குள்ளே போகிற மாதிரி சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நடந்து கிட்ட வந்தாச்சு கோயில்கிட்ட. நான் போயிட்டு பெருமாளோட தச அவதாரத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. கோயிலோட பேக் என்ட்ரன்ஸ் இது, கோயிலோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அது. ஸோ கிட்ட போயிட்டு உள்ளே நான் காமிக்கிறேன். வெளியே அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க கைஸ். பெருமாளை பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே தரிசனம் பண்ணலாம் அழகாக. உள்ளே வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க போல். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்காருல்ல பெருமாள் பார்க்குறது. காலையில் அந்த சூரிய ஒளியோடு பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா யானை வச்சுருக்காங்க. உள்ளே போகலாம்.
ஓம்
கைஸ் ரெண்டு மணி நேரம் இருந்துச்சு, கிளம்பிடலாமா பார்த்தேன். சரி கும்பாபிஷேகம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ரெண்டு நாள் தங்கிட்டோம்.
நிகிருஷ்வைரசமாயுதைः காலைர்ஹவித்வவாபட்டைः இந்திராயாஹி சஹஸ்ரயுகே அக்னிர்விப்ராஷ்டிமசன்னः வாயுஷ்வேதஸ்ய கல்பः சம்வத்சரோ வர்ணைः
கும்பாபிஷேகம் பார்த்துட்டு பொறுமையாக கூட வீட்டுக்கு போயெல்லாம் முடிவு பண்ணிட்டேன். போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு திரும்ப உள்ளே வந்துட்டேன். கரெக்டாக ஒரு இடம் பார்த்து உக்காந்தாச்சு. ஆடியோ கேட்குதா தெரியல, மைக் கனெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு தான். இங்கே பாருங்க, நல்ல ஸ்பாட்டில் வந்து உட்காந்துட்டேன். நமக்கு நேராக வந்து பெருமாள் இருக்காரு.
சுப்ரஹ்மண்யோகம் சுப்ரஹ்மண்யோகம் சுப்ரஹ்மண்யோ ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னः ஷண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வித்மஹே மகாசேனாய தீமஹி ஷண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
லாஸ்ட் சீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும்.
தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி ஷண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய महासेनाय धीमहि षण्मुख प्रचोदयात्
अतः षण्मुखान्तर्गतं विश्वविराट् विश्वरूप नारायण
सवोकृतमस्मभ्यं दत्ताम्।
இந்த ஊரில் தான் மக்களே, இந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா மூணு நாள் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. நம்ம ஊர்லலாம் ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களா, அந்த டைமில் நடக்கும்.
ஓம் வஜ்ரணகாய வித்மஹே தீக்ஷ்ணதங்கஷ்டாய தீமஹி
மூணு நாள் நல்லா எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல, அதனால தான் ரெண்டு நாள் அடிஷ்னலாக ஸ்டே பண்ணிவிட்டு கும்பாபிஷேகம் பார்த்துட்டு இருக்கோம்.
तन्नो नारसिंहः प्रचोदयात् स्वाहा।
இதெல்லாம் மெயின் காரணம் நம்ம ராஜேஷ் அண்ணா தான். பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க.
நாரசிம்ஹமுகாந்தர்கதம்
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம்.
நிறைய கோயில் வீடியோஸ் எடுத்திருக்கோம், இன்ஸ்டாகிராமில் வரும்.
நృసింహం భీషణం భద్రం మృత్యోర్మృత్యుం నమామ్యహం.
இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பயங்கரமான அப்டேட்ஸ் அதில் தான் இருக்குது மக்களே.
శ్రోం నారసింహాయ స్వాహా.
இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும்
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நృసింహం பீஷணம்
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மாலை போட்டுட்டு இருக்காங்க.
மృత్యం மிருத்யுர்மிருத்யுர்நமாம்யஹம் ஸ்வாஹா.
மிருத்யுர்மிருத்யுர்நமாம்யஹம் ஸ்வாஹா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நృసింహం భీషణం భద్రం మృత్యుర్మృత్యుం నమామ్యహం స్వాహా.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் மிருத்யுர்மிருத்யுர்நமாம்யஹம் ஸ்வாஹா.
ஓம் உக்ரம்
ஓம்
நூற்றி எட்டு அடியில்
வீரம் மகாவிஷ்ணும்
மகாவிஷ்ணும் ஜலந்தம்
பிரம்மாண்டமான விஷ்ணு சிலை.
ஜலந்தம் சர்வதோமுகம் நృసింహం பீஷணம் பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் நமாம்யஹம்.
சர்வதோ நிருசிம்ஹம் பீஷணம் பிரத்யம் மிருத்யுர்மிருத்யுர்நமாம்யஹம்.
विष्णो इति विष्णो सुमतिं भजामहे सुमतिमिति सुमतिं भजामः इति भजामहे। तमस्य अस्य राजा साध्यनितारा जनितारा मतीनां मतीनामिन्द्रा विष्णु इन्द्रा विष्णु कलशा इन्द्रा विष्णु इतीन्द्रा विष्णु कलशा सोमधाना।
सुखधाम। तेरा पूरन हो सब काम, तेरा पूरन हो सब काम। भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। आ संत समागम संत समागम संत समागम संत समागम करे निरंतर, संत समागम करे निरंतर।
Govinda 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 Govinda.
ಹೋಮದ್ರವ್ಯೇರ್ವೀರ್ಯಂ ಚೈತಂ ಚಾತ್ಮನಾತ್ಮರು ಭಕ್ತ್ಯಾ ಯಜಕ್ಯೋ ವಿಹಿತಂ ಯಥಾ ಶಕ್ತಿ ಯಥಾ ವಿಧಿ.
తథైవేదం గృహాణ పురుషోత్తమ.
ಪೂರ್ವೋಸ್ಕಲಿತೋಕ್ತಂ ನ ಕೃತಂ ಮಯಾ ತತ್ಸರ್ವಂ ಪೂರ್ಣಮೇವಾಸ್ತು. ಓಂ ರಮಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಜೋರಾಗಿ Govinda.
Hello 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 hello
ದೇವ್ರಿಗೆ ಕೇಳಿಸ್ತಾ ಇಲ್ಲ Govinda, ಜೋರಾಗಿ ಗೋವಿಂದ.
hello check.
जग से हो उपरा, जग से हो उपरात। ब्रह्मानंद परम पद पावे, ब्रह्मानंद ब्रह्मानंद परम पद पावे। मन होवे निष्काम मनवा, मन होवे निष्काम। भजले राम नाम सुख धाम, भजले राम नाम सुख धाम, भजले राम नाम सुख धाम। राम नाम सुख, राम नाम सुख, राम नाम सुख धाम।
यद्वेतदच्छवासरदप्रजातदस्मासु द्रवीणं धेहि चित्रौ बृहस्पते प्रथमं वाचो अग्रय्यत्रैरातनामधेयं तथाराः तेषां श्रेष्ठ सन्तोऽपि मतदा पुरा पुनन्तो यत्र धीरामनसा वाचमक्रात।
Hello hello check check hello
Govinda Govinda
check. ಮಹಾಕುಂಭಕ್ಕೆ ಮುಖ್ಯ ಮಹಾಕುಂಭಕ್ಕೆ ಕುಂಭಾಭಿಷೇಕದ ಮುಖ್ಯ
ಇನ್ನು ಜೋರಾಗಿ ಸ್ಪಂದಿಸಬೇಕು. ಓಂ ಸಹಸ್ರಶೀರ್ಷಾ ಪುರುಷಃ ಸಹಸ್ರಾಕ್ಷ ಸಹಸ್ರಪಾದ್.
Hello hello check hello hello.
जातवेदो आवह
ತಾಂ
आवह जातवेदो लक्ष्मीमनपगामिनी।
Govinda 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 Govinda
Govinda Govinda.
अश्वपूर्वां रथमध्या हस्तिनादप्रबोधिनी श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवीर्जुषतां कांसोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां चन्द्रां प्रभासा यशसा।
Govinda Govinda. ನೋಡಿ, ದಯವಿಟ್ಟು ಅಲ್ಲಿ ಕುಂಭ ತಗೊಂಡ್ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಜಾಗ ಮಾಡಿಕೊಡಿ ಅರ್ಚಕರಿಗೆ.